ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வீட்டில் இருக்கிற பொட்டுக்கடலை வச்சு ஒரு சூப்பரான sweet ரெசிபி பார்க்குறோம். இது வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி அல்வா டேஸ்ட்லேயே இருக்கும். எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கு. இது ஏற்கனவே வறுத்த கடலை தான். இருந்தாலும் நம்ம மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணுறதுனால லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கலர் மாறுற வரைக்கும் வறுக்க தேவையில்லை. லேசாக சூடு பண்ணோம்னா போதும். மூணு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லேசாக சூடானா போதும். நெய்யோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் கடலைக்கு வந்து அரை கப் நெய் எடுக்கணும். அதே மாதிரி வெல்லம் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் கடலை மெஷர் பண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப் வெல்லம் எடுக்கணும். ரெண்டு கப் வெல்லத்துக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்தி மெல்ட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த கடலையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கடலையை வந்து சலிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அரைச்சிட்டு அப்படியே வந்து அல்வா கலருக்கு sweet கலருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெல்லம் வந்து பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாது. அதை வந்து நம்ம உருக்கி எடுத்தோம்னா போதும். நம்ம அரை கப் நெய் எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டு கால் பகுதியாக பிரித்து சேர்த்த போகிறேன். ஒரு கால் பகுதியை வந்து இப்போ மாவு வறுக்கும் போது வந்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி கால் பகுதியை வந்து நம்ம அந்த sweet கலரை கலரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாவை சேர்த்து ரொம்ப நேரம் கலர தேவையில்லை. லைட்டாக அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வறுத்தோம்னா போதும் நெய்யில். அதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக நெய்யாக யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா ஆயிலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஆயிலும் எடுத்துக்கலாம், ஃபுல் நெய்யாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டும் கலந்தும் எடுத்துக்கலாம். நம்ம வடித்து வச்ச வெள்ளைப்பாகை வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து சேர்த்திக்கலாம். இப்போ வெல்லத்தை சேர்த்துன உடனே பார்த்தா நமக்கு ரொம்ப தண்ணியாட்ட தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பொட்டுக்கடலை மாவு வந்து சீக்கிரமாக கெட்டியாகிடும். பாருங்கள், நம்ம கலர கலரை வந்து கெட்டியாகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு கலரணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். மீதி இருக்கிற எல்லா வெள்ளைப்பாகையும் ஊற்றி நல்லா கலரிக்கிட்டே இருக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அல்வா மாதிரியே இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நமக்கு sweet செஞ்சு கொடுக்கணும், இல்லை யாராவது கெஸ்ட் வீட்டுக்கு வந்தாங்க sweet செய்யணும் அப்படின்னா பொட்டுக்கடலையும் வெல்லமும் இருந்துச்சுன்னா போதும். நம்ம டக்குன்னு பத்து நிமிஷத்தில் இந்த sweet செஞ்சிடலாம். நல்லா கெட்டியாகிட்டே இருக்குது பாருங்கள். வெல்லம் வந்து இது சரியான அளவு. நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணி எடுத்தாலும் எடு சரி, இல்லை கிளாஸில் மெஷர் பண்ணி எடுத்தாலும் சரி, எதில் நம்ம கல்லை மெஷர் பண்ணி எடுக்கிறோமோ அதே இதில் வந்து ரெண்டு கப் வெல்லம் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற கால் பகுதி நெய்யும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரி கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம பாத் கலர பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வர்ற வரைக்கும் இதை வந்து கலரிட்டு இருக்கணும். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வரும். அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீதி இருக்கிற எல்லா நெய்யும் ஊற்றியாச்சு. பாருங்கள், நம்ம மாவு அரைக்கும் போது பார்த்தா கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நமக்கு இது வந்து sweet நிறையா கிடைக்கும்.
இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட sweet ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.